ஆராதனைக்கு சென்று ஆண்டவருடைய பிரசன்னத்திலே இருந்து ஆலயத்துக்கு சென்று திரும்பும்போது அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் அரமனைக்குள்ளே சுகமும் இருக்கும். பிரியமானவர்களே, எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நாம ஆலயத்துக்கு போகிறோம்னா என்ன நடக்கின்றது, எப்படி நாம மகிழ்ச்சியா இருக்கிறோன்னு சொல்லக்கூடிய ஒரு சங்கீதம் தான் இன்றைக்கு நாம சிந்திக்கக்கூடிய 122வது சங்கீதம். இதுல முதல் வசனத்துல பார்க்கும்போது, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன். முதல்ல ஆலயத்துக்கு செல்லும் போது நாம மகிழ்ச்சியா இருக்கிறோம் பிரியமானவர்களே. ஏன் மகிழ்ச்சியா இருக்கிறோம்னா, நான் அப்பா வீட்டுக்கு போய் என் அப்பாவின் பிரசன்னத்திலே என்னுடைய இருதயத்தின் வாஞ்சைகள், என்னுடைய இருதயத்தின் பாரங்கள் எல்லாவற்றையும் ஊற்றிவிட்டு நான் இனிமேல் துக்கமுகமா இருக்க மாட்டேன், என் அப்பா பார்த்துப்பாருன்னு சொல்லி மனமகிழ்ச்சியா திரும்பி வந்துடுவேன். அன்னாளுடைய முகம் அதுக்கு பிறகு துக்கமுகமாய் இருக்கவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிதான் பிரியமானவர்களே, உங்களுக்கு மகிழ்ச்சி வேணும்னா இந்த ஹாப்பி ஹவர்ஸ்ன்னு சொல்லிட்டு இங்கேயும் அங்கேயும் ஓடக்கூடிய இந்த உலகத்துல தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ளாக சென்று மகிழ்ச்சியோடு வர அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இரண்டாவது, நாம இந்த சங்கீதத்திலே பார்க்கும்போது 122வது சங்கீதத்திலே ஒரு நல்ல ஐக்கியம் கிடைக்கின்றது. நீங்க 4வது வசனத்தை அதை படிச்சு பார்க்கும்போது அந்த ஐக்கியத்திலே சாட்சிகளை கேட்கின்றோம். நாம சபைக்கு போய் செய்தியை மாத்திரம் கேட்கல, ஒரு ஆலயத்துக்கு போய் ஜபத்தை மாத்திரம் செய்யல, மற்றவர்களோடு பேசும்போது அவர்கள் சொல்லுகிற சாட்சி, அவர்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் எப்படியா இடைப்பட்டார் என்றெல்லாம் கேட்கும் பொழுது நமக்கு ஒரு பெரிய விசுவாசம் பலப்படுகின்றது. ஐக்கியத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம். ஒரு புதிய விசுவாச குடும்பம் நமக்கு உருவாகின்றது. மூன்றாவது நாம பார்க்கும் பொழுது நமக்கு என்ன நடக்கிறது என்று பார்க்கும்பொழுது பாருங்க, இந்த 6வது 7வது வசனத்திலே உன் அலங்கத்திற்குள் சமாதானமும் உன் அரமனைக்குள் சுகமும் இருப்பதாக. இது ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்க. ஆராதனைக்கு சென்று ஆண்டவருடைய பிரசன்னத்திலே இருந்து ஆலயத்துக்கு சென்று திரும்பும் பொழுது அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் அரமனைக்குள்ளே சுகமும் இருக்கும். பிரியமானவர்களே, நம்ம வீட்டுக்குள்ள சமாதானம் தங்க வேண்டும் என்றால் அந்த சமாதான காரணராகிய அவருடைய பிரசன்னத்துக்குள்ளாக செல்ல வேண்டும். சமாதான பிரபுவை பார்த்து வரும்போது மகிழ்ச்சி பொங்கும். புதிய விசுவாச குடும்பத்தோடு நாம் இணைகின்றோம். மூன்றாவது, அலங்கத்துக்குள் சமாதானம், அரமனைக்குள் சுகமும் இருப்பதாக. இந்த சுகத்தையும் இந்த சமாதானத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு முறையும் ஆலயத்துக்கு நாம் செல்ல வேண்டும் என்கின்ற அழைப்பு வரும்போதெல்லாம் மனமகிழ்ச்சியோடு செல்வோம். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் ஆலயத்துக்கு செல்வதற்கு மனமகிழ்ச்சியாயிருக்கவும் ஆண்டவரே, ஒரு புதிய விசுவாச குடும்பத்தோடு ஐக்கியப்படவும் கர்த்தர் எங்கள் அலங்கத்துக்குள் சமாதானத்தையும் எங்கள் அரமனைக்குள் சுகத்தையும் கொடுக்கும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.